வாங்க புலி போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. அங்கே தான் புலி வரக்கூடாதே அப்படின்னேன்.
இங்கே பேசின ஒவ்வொருத்தங்களும் பேசுகிற தமிழ் எனக்கு அது மாதிரி பேசணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக
எத்தனை தாய்மார்களுடைய குருதி இந்த மண்ணுக்குள்ள இருக்கு, எத்தனை உறவுகள் நம்மை விட்டு பிரிந்திருக்கு. உங்களை எல்லாம் பார்க்கும்போது.
இது எவ்வளோ பெரிய சிவந்த மண்ணுன்னு எல்லாருக்கும் தெரியும். பல மாவீரருடைய குரல் கேட்குது, பல தியாகிகளுடைய குரல் கேட்குது, பல சத்தங்கள் எல்லாம் கேட்குது. இருந்தாலும் அந்த மண்ணை பார்க்கும்போது, அந்த வாழையிலிருந்து பனை மரம் தென்னை மரங்களை பார்க்கும்போது, நான் தேனப்பன் சார் தான் சொன்னேன், இந்த மண்ணில் கண்டிப்பாக நான் வந்து ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னேன்.
சினிமாவில் தான் ஓப்பனிங் மாஸ் காட்டுவாங்க. ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜ் ஸ்டேஜில் இந்த மாதிரி மாஸாக நான் பார்க்குறேன். ஸ்பெஷல் பாராட்டுகள் அந்த டீமுக்கு எல்லாருக்கும்.
துன்பங்கள் வந்து எம்மை தூக்கில் நிறுத்தும், நாம் துணிந்து விட்டால் அத்தனையும் ஓடி பறக்கும். எதிர்கால கதவு நிதம் சாத்தி கிடக்கும், நாம் என்னாலும் முயன்றால்தான் வெற்றி கிடைக்கும்.
அவங்களுக்கு அறிவு இருக்கு, நம்மளுக்கு இருந்தாலும் கிளம்பி போவோம்.
வெகு சீக்கிரம் நீங்கள் எங்கள் படைப்புகள் மூலமாக எங்களை அறிந்து கொள்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை.
அசையாத ஒரு நம்பிக்கையை அவர்கள் இப்பொழுது தந்திருக்கிறார்கள்.
அடுத்து சுவிட்சர்லாந்து கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன், கூப்பிடுவாரு. இப்போ.